السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبع ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله مولانا العلي العظيم. عن عبد الله رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم: طلب كسب الحلال فريضة بعد الفريضة، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் நமக்கெல்லாம் தலைவராகவும் தூதராகவும் அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், நபி தோழர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அளப்பெரும் நிஅமத்துகளில் ஒன்றுதான் இந்த தீனுல் இஸ்லாம். அதிலும் இந்த மார்க்கத்துடைய கோட்பாடுகளை சரியான முறையில் நாம் பேணி பாதுகாத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரியதொரு வெற்றியை ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலும் தருவான், மறு உலகத்திலும் அல்லாஹு தஆலா தருவான். அதன் அடிப்படையில் சங்கையானவர்களே, இன்று ரமலானுடைய பதினேழாவது இரவில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பேசக்கூடிய வார்த்தைகளை நாம் நமது வாழ்க்கையில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. நான் மேலே என்று சொன்ன குர்ஆனுடைய வசனத்தில் சங்கையானவர்களே, நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹு தாலா சொல்றான். அதுதான் ஹலால். இன்றைக்கு எந்த ஒரு வஸ்து எடுத்தாலும் சரிதான், எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் சரிதான், ஹலால் சீல் இருக்குதா என்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகிருச்சு. எங்களுடைய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரிதான், நடை உடை பாவனை எதுவாக இருந்தாலும் அதுல ஹலால் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வான். ஏன் தெரியுமா? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பொதுவாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய நியதியில் உள்ளது, சுன்னாவில் உள்ளது, அல்லாஹுடைய வழக்கத்தில் உள்ளது, பிரயாணியுடைய துஆவை அல்லாஹு தஆலா உடனே ஏற்றுக்கொள்வான். ஒரு பிரயாணி, ஒரு முசாஃபிர், அவருடைய துஆவை அல்லாஹு தஆலா எந்த தடையும் இல்லாமல் அல்லாஹு தஆலா கபூல் செய்வான். ஆனால் ஒரு பிரயாணியுடைய துஆவை தவிர ஏன் தெரியுமா சங்கையானவர்களே, அந்த பிரயாணுடைய விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அழகான முறையில சொல்றாங்கன்னால், அவருடைய பிரயாணம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதா அஷ்ஆச அக்பர, தலையெல்லாம் பரட்டையா போயிருச்சு, ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா போயிருச்சு. அந்த நேரத்துல அவர் ஒரு இடத்துல ஒரு ஓரமாக உட்கார்ந்துடுறாரு. அந்த பிரயாணி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் வந்திருக்கிறார், ரொம்ப தொலைவுல இருந்து வந்திருக்கக்கூடியவர். அப்ப அந்த டயர்டு எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நம்ம எல்லாம் பிரயாணத்துல போகக்கூடியவர்கள், பயணம் போகக்கூடியவர்கள், பயணம் செய்யக்கூடியவர்கள். எனவே அந்த வாகனத்துல போகக்கூடிய நேரத்துல எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அருமையானவர்களே, அப்படியான சந்தர்ப்பத்துல அந்த மனிதன் பக்கத்துல உட்கார்ந்து அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கிறார், கையேந்து துஆ கேட்கிறாரு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எல்லா பிரயாணியுடைய துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய ரப்புல் ஆலமீன் இந்த பிரயாணியுடைய துஆவை மட்டும் அல்லாஹ் தஆலா ஏன் ஏற்றுக்கொள்றது இல்லை தெரியுமா? அவங்க செஞ்சிருக்கக்கூடியது மூணே விஷயம்தான் சங்கையானவர்களே. முதலாவது ஒமத்அமுஹு ஹராம், ஒமஷ்ரபுஹு ஹராம், ஒமல்பசுஹு ஹராம். அவன் உடுத்திருக்கக்கூடிய அந்த ஆடை ஹராமான காசுல வாங்கப்பட்டது. அவன் உண்ணக்கூடிய உண்ண உணவு ஹராமான உணவு, அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராமான பானம். நபி அவங்க கேட்கிறாங்க இதை சொல்லிட்டு, ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, எப்படி இவருடைய துஆ கபூல் ஆகும்? ஏன்னா முழுமையா ஹராமா போயிடுச்சு, என்றாலும் அவர் ஒரு முசாஃபிராச்சே. ஆனால் அல்லாஹ் தஆலா ஏன் கபூல் செய்யல? அவருடைய உடை, அவருடைய உணவு, அவருடைய குடிபானம் எல்லாமே ஹராமா போயிருச்சு, எப்படி அவருடைய துஆ அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான்? இதே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவாக சொல்றார், யா அய்யுஹன்னாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, ஹலாலான உணவு நீங்க சாப்பிடுங்க என்று அல்லாஹ் தஆலா மனிதர்கள் என்று சொல்லி ஒரே வார்த்தையில் அல்லாஹ் தஆலா முடிச்சிட்டான். சங்கைக்குரிய அல்லாஹ்வினடியார்களே, சகோதரர்களே, வலா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், ஷைத்தானுடைய வழிகளை நீங்க போயிடாதீங்க. அல்லாஹ் தஆலா அடிக்கடி அடிக்கடி வார்ன் பண்ணி கொண்டே இருக்கின்றான் சங்கையானவர்களே. ஆனால் மேலானவர்களே, இன்றைய சூழ்நிலையில நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமாக கடைகள்ல போய் சாப்பிடக்கூடிய சூழ்நிலைகள் எல்லா வீட்டிலும் இருக்கத்தான் செய்யுது, எல்லா குடும்பத்திலும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதுல எங்களுக்கு வேண்டியது ரொம்ப பேணுதல் தான் சங்கையானவர்களே. இன்னைக்கு இந்த ஹலாலுடைய விஷயத்துல நாம எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்கிறோம், நம்ம எந்த அளவுக்கு எங்களுடைய எங்களை பாதுகாக்கிறோம். அருமையானவர்களே, ஹராம் உள்ளத்துல போயிருச்சுன்னு சொன்னால், ஹராம் உடல்ல கலந்துருச்சுன்னு சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் துஆவை கபூல் செய்ய மாட்டான் அந்த ஹராம் வெளியாகிற வரைக்கும்.
அப்போ நாங்கள் ஹலாலை தான் உண்ண வேண்டும், ஹலாலை தான் உடுத்த வேண்டும், ஹலாலை தான் குடிக்க வேண்டும் என்று சொன்னால் எங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு நாங்கள் ஹலாலை பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே. இந்த பேணுதல் எந்த அளவுக்கு எங்க வாழ்க்கையில் இருக்கணுங்கிறத நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். காரணம், ஹலாலான வழிமுறைகள்ல தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயத்திலையுமே வெற்றியை வச்சிருக்கிறான். இன்றைக்கு நம்ம பாஸ்ட் ஃபுட் கடைகளுக்கு போய் சாப்பிடுறது உண்டு, மார்க்கத்துல தடை இல்லை, தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் எங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பேணுதல் என்ன தெரியுமா? அந்த உணவு ஹலாலான உணவா, ஹலாலான முறையில் அறுக்கப்பட்டதா? அருமையானவர்களே, கொஞ்சம் நம்ம யோசிச்சு அந்த சாப்பாடு நம்ம விசாரிச்சு தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்ல, நாம சாதாரணமாக சொல்றோம், கடையில போய் ஏன் பாக்கெட் மணியை கொடுத்து நான் சாப்பிடுறேன், இதுக்கே மார்க்கம் இப்படி சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு நிக்காக நடக்குது, ஒரு திருமண வைபவம் நடக்குது, அது ஹராமான காசை கொண்டு, ஹராமான செல்வத்தை கொண்டு, ஹராமான பொருளாதாரத்தை கொண்டு அந்த நிக்காக நடத்தப்படுதுன்னு சொன்னால் கலந்துக்கிற வேண்டிய அவசியமே கிடையாது சங்கையானவர்களே. காரணம், நமக்கு தெளிவாக தெரியுது இது வட்டிதான், நம்மளுக்கு தெளிவாக தெரியுது இது ஹராம் தான். அல்லாஹ் நாளைக்கு குற்றம் பிடிப்பான் சங்கையானவர்களே. நாம அவருடைய முகத்தாட்சணைக்காக வேண்டி போறது அல்ல மார்க்கம், அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்கள். நான் இப்ப போயிட்டேன், சாப்பிட்டுட்டேன், அசருடைய தொழுகை இருக்குது, மகரிபுடைய தொழுகை இருக்குது, மத்த மத்த வக்துகள் தொழுகை இருக்குது, ஒருவேளை நான் சாப்பிட்டுட்டேன், அடுத்த வக்தை நான் எப்படி தொழுவேன், அடுத்த அமலை நான் எப்படி நிறைவேற்றுவேன்? ஏன் என் உடம்புலதான் ஹராம் கலந்துருச்சே. இன்னைக்கு அந்த பயம் யார்ட்டையும் இல்லை, அந்த அச்சம் யார்ட்டையும் இல்லாம போயிருச்சு, ஒரு பேணுதல்ங்கிறது இல்லாம போயிருச்சு. அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான் சங்கையானவர்களே, வலா தஅகுலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி, வலா தஅகுலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வோட பெயர் சொல்லப்படாத பிராணிகளை சாப்பிட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவாக ஆணித்தரமாக தடுத்துட்டான். அதை வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா தடுத்துட்டான். இதான் சட்டம், இதான் மார்க்கம். ஆனால் இன்றைக்கு நம்ம அந்த ஹலாலுடைய விஷயத்துல எவ்வளவு பேணுதலாக இருக்கிறோம், எவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறோம், எவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறோம். சங்கையானவர்களே, போறது வந்து நம்ம கடைகள் தான், போறது நம்ம மக்கள் தான் என்றால் நம்மளுக்கு அதனோட தெளிவு இருக்க வேண்டும் சங்கையானவர்களே. என்றாலும் அதுக்கு நம்மளுக்கு ஒரு தெளிவு இருக்க வேண்டும். காரணம், என்னுடைய அமல்கள் பாதுகாக்கப்படணும், நாளைக்கு அல்லாஹ் தஆலா என்னுடைய துஆவை கபூல் செய்யணும். அந்த ஈர்ப்பு மட்டும் எங்களுடைய உள்ளத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் சத்தியமாக சங்கையானவர்களே, இன்றைக்கு நான் எவ்வளவோ தொழுகிறேன், எவ்வளவோ துஆ செய்கிறேன், எவ்வளவோ நோன்பு நோக்கிறேன், எவ்வளவோ மற்றவர்களுக்கு தர்மம் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன், இன்னமும் நான் கஷ்டத்துல தான் இருக்கின்றேன் என்று சொன்னால் நான் எவ்வளவு தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? என்ன அறிஞ்சோ அறியாமலேயோ எவ்வளவு தவறுகள் இன்னைக்கு நிகழ்ந்துகிட்டு இருக்குது என் மூலமாக. ஆனால் நான் நன்மை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆனால் நான் அல்லாஹுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், அடுத்தவர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கின்றேன். மேலானவர்களே, அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறோம் இல்லை என்று சொல்லல, ஆனால் அந்த உதவியோடு சேர்த்து நான் சில தவறான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன அதுதான் ஹலால்ல இருக்கக்கூடிய பேணுதல். அந்த பேணுதலை நான் விட்டுட்டேன். அதன் மூலமாக சங்கையானவர்களே ஹராம் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிற அளவுக்கு ஆகிருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மேலானவர்களே, எங்களுடைய துஆ பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய துஆ அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உடை ஹலாலாக இருக்க வேண்டும், என்னுடைய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், நான் குடிக்கக்கூடிய தண்ணீராவது ஹலாலாக இருக்க வேண்டும். சங்கையானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இன்னைக்கு எல்லாத்திலையும் வந்து ஹராம் கலந்துருச்சு, ஹராம் கலந்துருச்சு. ஆனால் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அத்தாஜிர் அஸ்-சதூக்குல் அமீன், உண்மையான வியாபாரி, நம்பிக்கையான நாணயமான வியாபாரி, மஅன் நபியின் வசித்திகீன் வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். ஏன் நபி அவங்க இந்த வார்த்தையை சொல்லணும்? நாணயமான நம்பிக்கையான ஹலாலான பேணி, ஹலாலை பேணி செய்யக்கூடிய வியாபாரி நாளை கியாமத்துடைய நாளையில நபிமார்களுடன், நல்லோர்களுடன், சாலிஹீன்களுடன், சுஹதாக்களுடன் இருப்பார் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க? அந்த வியாபாரி ஒரே ஒரு விஷயத்தை தான் செஞ்சாரு, ஹலாலாக வியாபாரம் செஞ்சார். இன்றைக்கு நான் வாழ்றேன், என்னுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படணும் என்றால் நான் ஹலாலான முறையில வாழ்ந்தேன் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய எல்லா அமல்களையும் கபூல் செய்வான். நான் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். காரணம், நான் ஹலாலாக இருக்கிறேன், பர்ஃபெக்டாக இருக்கிறேன். இன்னைக்கு நானே யோசிக்கிறேன், நான் எப்படி இந்த துஆவை செய்யறது, நான் எப்படி அடுத்தவங்களுக்கு துஆ செய்யறது? ஏ நான் வாங்கின உடுத்துல, நான் வாங்கின ட்ரெஸ்ல ஏதாவது ஒரு ஹராமான வஸ்து கலந்துருச்சே. மேலானவர்களே, பேணுதல் இருக்கணும், பேணுதல் இருக்கணும். ஒரு கடைக்கு போறோம், ஒரு ஷர்ட் வாங்குறோம், ஒரு கைலி வாங்குறோம், ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், ரேட்டு வந்து ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு. என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் தொள்ளாயிரம் ரூபா தான், அல்லது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்குது, ஒரு ஐம்பது ரூபா தான் குறைவாக இருக்குது, ஐம்பது ரூபா என்கிட்ட இல்ல, பக்கத்துல நண்பன்ட்ட வாங்கி கொடுக்குறேன், அந்த பணம் அவர் கேட்டோன்னே கொடுத்துட்டாரு, நண்பர் கொடுத்துட்டாரு, அவருக்கு அந்த ஐம்பது ரூபா என்னுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஹலாலானா சம்பாதிச்சதுதான். என் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நான் ஹலாலா சம்பாதிச்சதுதான். அந்த ஐம்பது ரூபா எப்படி வந்துச்சுன்னு தெரியல, அவசரத்துக்கு நான் எடுத்துட்டேன். மேலானவர்களே, அது ஹராமான பணமாக இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விபரீதம், எவ்வளவு பெரிய விபரீதம் அதில் இருக்கிறது சங்கையானவர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் தடுத்தார்கள். ஆடம்பரம் வேண்டாம். உங்களுக்கு மத்தியில எவ்வளவு மார்க்கம் இலகுவாக்கி மார்க்கம் கொடுத்திருக்கிறதோ அந்த வாழ்க்கையை வாழ்க்கை வாழ பழவிட்டோம் என்று சொன்னால் மேலானவர்களே, ஹலால் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டுக்குள்ள எங்களுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடக்கிடுவான்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஆன்லைன்ல சாமான் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, இல்லைன்னு சொல்லல. நாம காசை கொடுக்குறோம், அவன் சாமானை கொடுக்குறோம், அவ்வளவுதான். அதுவல்ல, நாம சொல்லக்கூடிய ஒரே ஒரு லைன், ஏன் காசு அவன் சாமான் கொடுக்குறான், அவ்வளவுதான். ஆனால் கண்ணியமானவர்களே, அதுல என்னென்ன ஹராம் கலந்திருக்கிறது தெரியலையே நம்மளுக்கு. சாப்பாடு பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. எதுல? ஆன்லைன்ல சாப்பாடு பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அது ஹராமா ஹலாலா எதுவுமே நம்ம பாக்குறது இல்ல. நாம எடுத்து டேஸ்டுக்காக, அதுல இருக்கக்கூடிய ருசிக்காக நம்ம சாப்பிடுறோம். ஆனால் நாளைக்கு நாம தான் அல்லாஹ்விடத்துல திண்டாடி கொண்டிருக்கின்றோம். துஆ ஒப்புக்கொள்ளப்படலைங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நாங்க தான் மன்றாடி கொண்டிருக்கின்றோம். எனவே மேலானவர்களே, எங்களுடைய அமல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், கபூலாக வேண்டும் என்று சொன்னால், அருமையானவர்களே, எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது, எவ்வளவோ தேவைகள் இருக்குது. உண்மையில் நான் சில சிரமங்கள் இப்ப தாழ்த்தப்பட்டிருக்கின்றேன், உண்மையில் சில சிரமங்கள் நான் இப்ப பிடிபட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த சிரமத்தை விட்டு நான் வெளியே போகணும் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவனால் மட்டும்தான் என்னை வெளியே கொண்டாட முடியும் என்று சொன்னால், நாம அல்லாஹ்விடத்துல கேட்கிறது துஆ ஒன்று மட்டும்தான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதம். அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்யல என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கஷ்டம். அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் மேலானவர்களே, நான் எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டவாளி. அப்ப துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் ஹலாலான முறையில வாழ வேண்டும். என்னுடைய எல்லாமே ஹலாலாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை ஹலாலாக இருக்க வேண்டும். இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய துஆவை கபூல் செய்வான். எப்ப என் துஆ கபூல் ஆகிருச்சோ அடுத்த நிமிஷமே அல்லாஹ் தஆலாவுடைய உதவி நான் உடனடியாக எதிர்பார்க்கலாம். ரப்புல் ஆலமீன் உதவியை செய்யறதுக்கு ரப்புல் ஆலமீன் ரெடியாக தயாராக இருக்கிறான். இன்னைக்கு நாம கேட்கக்கூடிய துஆவுல தான் எல்லாமே இருக்குது. நாம செய்யக்கூடிய அமல்கள்ல தான் சங்கையானவர்களே எங்களுடைய முழு வெற்றியும் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கின்றான். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையில ஹலாலான வாழ்க்கையை வாழச் சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நபி அவர்கள் வாழ்ந்து காட்டிட்டாங்க. அப்படியான நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களாக வாழ்ந்து அல்லாஹுக்கு பொருத்தமானவர்களாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.